அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மத்தியில் ஆட்சியை கைப்பற்ற இந்தியா கூட்டணி முடிவு. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நிறைவு பெற்ற இந்த தேர்தலானது ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருநூத்தி நாற்பது இடங்களை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இடங்களையும் Congress கட்சியின் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களையும் கைப்பற்றி இருந்தது. மற்ற கட்சிகள் பதினேழு இடங்களை கைப்பற்றி இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளின் பலத்தோடு ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு முறையாக தனித்தே ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது கூட்டணி கட்சிகளினுடைய தயவை நாட வேண்டிய கட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகித்துள்ள ஆந்திர பிரதேசத்தின் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சியானது பதினாறு இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதேபோன்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்களின் கட்சி பன்னெண்டு இடங்களை கைப்பற்றியுள்ளது. இந்த இருபத்தெட்டு இடங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது. இந்த இருபத்தெட்டு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி இழந்தால் ஆட்சி அமைக்க ஆட்சி அமைக்க முடியாது. தற்பொழுது இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொடர்ந்து நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடுவோடு பேசி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நேற்று மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவரான சரத் பவார் அவர்கள் நிதிஷ்குமாரோடு தொடர்பு கொண்டு பேசியதாகவும் இதற்கு மிக விரைவில் பதில் அளிப்பதாக கூறியிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே பீகார் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி ஆட்சியை அமைத்துள்ள நிதிஷ்குமாரின் அமைச்சரவையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த துணை முதலமைச்சர் நிதிஷ்குமாரை தொடர்பு கொண்டபோது அவரது தொடர்பை துண்டித்து விட்டதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இது பாஜக மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தொடர்ந்து நிதிஷ்குமாரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திரபாபு நாயுடுவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். அவர் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்றவுடன் ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேசம் கட்சி பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்க உள்ளது. எனவே அதற்கு வாழ்த்து மட்டுமே தெரிவித்தேன் என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். அதே சமயத்தில் சந்திரபாபு நாயுடுவோடும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருவதாகவும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் என்ற இருவரும் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பதவியை அளிக்க தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் பதவி கேட்டாலும் கூட வழங்க தயாராக இருப்பதாகவும், இதேபோன்று நிதிஷ்குமார் அவர்களுக்கு துணை பிரதமர் பதவியை வழங்கக்கூட இந்தியா கூட்டணி தயாராக உள்ளது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது பற்றி இந்த இரு தலைவர்களும் எந்தவிதமான கருத்தையும் இதுவரையிலும் தெரிவிக்கவில்லை. இவை அனைத்தும் ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளாக மட்டுமே இருந்து வருகிறது. இந்த இரு கட்சி தலைவர்களோடு பேசியதை கூட சரத் பவார் அவர்கள் மறுத்து வருகிறார். இதற்கு Congress கட்சியினுடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவிடம் விளக்கம் கேட்டபோது, நாங்கள் அனைத்தையும் கூறிவிட்டால் மோடி அவர்கள் உஷாராகி விடுவார், எனவே இது எங்களுடைய தந்திரம், அனைத்தையும் எங்களால் செய்தியாளர்களிடம் தெரிவிக்க முடியாது என்றும் கூறிவிட்டார். நன்றி.